உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
Kanchipuram Karaipettai பகுதியில் உள்ள சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள தனியார் உணவு விடுதியில் அதிமுக கழக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான திரு கே.பி. முனுசாமி அவர்களின் இல்ல திருமண உறுதி விழா நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த முன்னாள் அமைச்சர் கே.பி. முனுசாமி அவர்களை காஞ்சிபுரம் மாவட்ட கழகத்தின் சார்பில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான திரு வி. சோமசுந்தரம் அவர்கள் பூச்செண்டு கொடுத்து சால்வை அணிவித்து அவரை உற்சாகமாக வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து இரு வீட்டாரின் முழு சம்மதத்தோடு மணமக்களின் திருமண உறுதி விழா இனிதே நடைபெற்றது. இந்த தருணத்தில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான திரு வி. சோமசுந்தரம், கழக அமைப்பு செயலாளர்கள் வாலாஜாபாத் திருப்பா கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, காஞ்சிபுரம் மாநகர கிழக்கு பகுதி கழக செயலாளர் திரு வி. பாலாஜி, காஞ்சிபுரம் மாவட்ட கைத்தறி பிரிவு கழக செயலாளர் திரு வில்வபதி உள்ளிட்ட முக்கிய கழக உடன்பிறப்புகள் இந்த திருமண உறுதி விழாவினில் கலந்து கொண்டு மணமக்களை மலர் தூவி வாழ்த்தியதுடன் இரு கரம் கூப்பி இறைவனை வேண்டிக் கொண்டது குறிப்பிடத்தக்கது. அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறும் முனைவர் ரொட்டேரியன் PHR Periyasamy Paramasivam.
மருமகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே, இங்கு வாழ வந்த திருமகளே.
மன்னாதி மன்னருடன் நூறாண்டு வாழ்க, பொன்னோடு பூவும் கொண்டு ஊர் போற்ற வாழ்க.